காங்கேயம் வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்து உடனடியாக எங்களுக்கு மயானத்துக்குண்டான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறோம். அவரும் மனுவை பெற்றுக்கொண்டு உடனடியாக நேரில் ஆய்வு செய்து உரிய தீர்வு காணுவதாக சொல்லியுள்ளார். உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த ஏழை எளிய மக்களுடைய மயான பிரச்சனையை தீர்வு கண்டு உதவும்படி ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே நூறு வருடங்களாக பயன்படுத்தி வந்த மயான நிலத்தை தனியார் ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி பொதுமக்கள் இன்று காங்கேயம் வட்டாட்சியர் மோகனன் இடம் மனு கொடுத்துள்ளனர். இந்த மனுவை ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையின் தலைவர் பௌத்தன் தலைமையில் பழையக்கோட்டை ஊராட்சி பகுதி மக்கள் வழங்கினர். Tiruppur மாவட்டம் காங்கேயம் ஒன்றியம் பழையக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட கிழக்கு சேமலை வலசு பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு நிலத்தில் பத்து தலைமுறைகளாக இறந்தவர்களை நல்லடக்கம் செய்து வந்துள்ளனர். பகுதியை சேர்ந்த சிலர் இந்நிலத்தை ஆக்கிரமித்து முழுவதுமாக பிடித்துக் கொள்ள முயற்சி செய்கின்றனர். இதனால் இறந்தவர்களை அடக்கம் செய்ய முடியாமல் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். எனவே தனியார் ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். மேலும் மயான அடிப்படை வசதியாக சுற்றுச்சுவர், மின் விளக்கு, சிமெண்ட் சாலை மற்றும் தண்ணீர் வசதி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. இதன்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
காங்கேயம் வட்டம் பழையகோட்டை ஊராட்சி சேமலை வலசு குட்டப்பாளையம் மற்றும் சாமிநாதபுரம் உள்ளடக்கிய நான்கு ஐந்து பகுதிகளைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் மற்றும் நாடார் சமூக மக்கள், வண்ணார் சமூக மக்கள், குறவர் சமூகம் என அனைத்து சமூக மக்களும் புதைக்கக்கூடிய மயானமாக அந்த மயானத்தை ஒரு நூறு தலைமுறை நூறு ஆண்டுகளாக ஐந்து தலைமுறைகளாக மயானங்களை புதைத்து வருகிறார்கள். இந்த மயானம் என்பது கிராம பகுதியிலே சமத்துவ மயானமாக இருந்து மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சூழலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில ஆதிக்க சக்தியினர் இந்த மக்களுக்கு மயானத்துக்கு இடையூறு ஏற்படும் வகையிலே செயல்பட்டு வருகிறார்கள். எனவே கடந்த பதினேழாம் தேதி அன்று Tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் உடனடியாக எங்களுக்கு மயானத்துக்குண்டான அடிப்படை க கட்டமைப்பு வசதிகள் மின் மின் விளக்கு, குடிதண்ணீர் மற்றும் தடுப்புச் சுவர் கட்டி மயானத்துக்குரிய பட்டாவை வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இன்றைக்கு காங்கேயம் வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்து உடனடியாக எங்களுக்கு மயானத்துக்குண்டான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறோம். அவரும் மனுவை பெற்றுக்கொண்டு உடனடியாக நேரில் ஆய்வு செய்து உரிய தீர்வு காணுவதாக சொல்லியுள்ளார். உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த ஏழை எளிய மக்களுடைய மயான பிரச்சனையை தீர்வு கண்டு உதவும்படி ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி காலதாமதம் செய்து காலதாமதப்படுத்தினால் தொடர் ஜனநாயக வழியிலான போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.